om sai ram. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது, நம்ம தொடர்ந்து பாபாவுடைய லீலைகளை நம்ம பேசிட்டு வந்துட்டுருக்கோம் நம்ம சேனலில். அதாவது பாபா எங்கே பிறந்தார், எப்படி தன்னுடைய குரு கிட்ட வந்தார், ஷிரடிக்கு எப்படி வந்தார், எப்படி குருஸ்தானத்தில் பாபா அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுதியாக நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நான்காவது பகுதி நம்ம பாபாவுடைய மஸ்ஜித், பாபாவுடைய தோரகமாயை பற்றி பேச போகிறோம். இந்த தோரகமாயில் பாபா எத்தனை வருஷம் வாழ்ந்தார், இந்த தோரகமாய்க்கு வர பக்தர்களுடைய நலனை பாபா எவ்வாறு கவனிச்சார், இந்த தோரகமாயில் அமர்ந்து துணியனும் மாபெரும் ஜோதியை, அதாவது இடைவிடாமல் எரியக்கூடிய ஒரு மாபெரும் ஜோதியை பாபா எப்படி ஏற்றினார், அதிலிருந்து வர தூய சாம்பலை சஞ்சீவியை உதி என்னும் பிரசாதமாக பக்தர்களுக்கு எப்படி கொடுத்தாரு, இந்த உதி கொடுக்கறது மூலம் பக்தருடைய மனசார்ந்த நோயும் உடல் சார்ந்த நோய்களும் பாபா எப்படி இன்று வரையும் தீர்த்து வைக்கிறாரு என்ற பிரதான கதைக்குள்ளே இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சாய்ராம், வாங்க சாய்ராம், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். om sai ram. சாய்ராம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா தன்னுடைய இரண்டாவது விஜயமாக அவுரங்காபாத்திலிருந்து கல்யாண கோஷனம் பாபா ஷிரடிக்கு கண்டோபாக்கு வந்த பிறகு கண்டோபாவுடைய குருக்கள் பகத் மகள்சாபதி பாபாவை ஷிரடி கிராமத்தில் இருக்கிற இந்த பாலடைஞ்ச மசூதியில் தங்க சொல்லுவார். பாபாவும் இந்த பாலடைஞ்ச மசூதியில் தங்க ஆரம்பிப்பார். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபா இந்த மசூதியில் சுமார் அறுபது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். ஓராண்டு ரெண்டு ஆண்டு இல்லை சைராம், சுமார் அறுபது ஆண்டு வாழ்ந்திருக்காரு. சைரம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த மசூதி, இந்த மசூதியில் தான் பாபா அறுபது ஆண்டு வாழ்ந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப இந்த மசூதி பார்த்தீங்கன்னா பாலடைஞ்ச ஒரு மசூதி. எந்த நிலையிலும் இந்த மசூதி இடிஞ்சு விழக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு மசூதி. இந்த மசூதிக்குள்ளே நம்ம குருநாதர் நம்ம பாபா அவருடைய திருவடி எடுத்து வச்ச பிறகு இந்த மசூதிக்கு தோரகமாயி என்ற ஒரு மாபெரும் ஒரு பேரை சூட்டினார். இந்த மசூதியில் எந்த மதம், இந்து மதம் இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதம் இருந்தாலும் சரி, எந்த மதத்துக்காரங்க இருந்தாலும் சரி, இந்த மசூதியில் தங்குத்தடை இல்லாமல் அவருடைய கதவுகள் எந்த டைமுக்கு நீங்கள் பாபாவை அணுங்கினாலும் அவருடைய கதவுகள் திறந்து இருக்கும். இந்த மசூதியில் அமர்ந்துக்கிட்டு தன்னை நாடி வர பக்தர்களுக்கு அநேக உபதேசங்கள் நம்ம குருநாதர் பாபா கொடுத்துருக்காரு. நோய் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ மனநோயோடு வருவாங்க, அதே போல் உடல் சார்ந்த நோய்களும் வருவாங்க. இப்படிப்பட்ட நோய்களோடு வரும்பொழுது பாபா தன்னுடைய பக்தருக்காக முதல்ல அவர் அமர்ந்த இந்த புனிதமான மசூதியில் துணி என்றும் ஒரு அணியா ஜோதியா பாபா முதல்ல ஏத்துறாரு. அந்த அணியா ஜோதியை பாபா ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வர தூய சாம்பலை தன்னை நாடி வர பக்தர்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைக்கும் மன சார்ந்த பிரச்சனைக்கும் பாபா இதை திருநீற்ற பிரசாதமாக இதை கொடுக்குறாரு. பாபா கொடுக்குற இந்த அற்புதமான தூய சஞ்சீவியை உதிய வந்து பக்தர்கள் உட்கொள்ளும் பொழுது அந்த உதியை குடித்த பிறகு பக்தர்களுடைய உடல் சார்ந்த நோயும் மன சார்ந்த நோயும் போயிடுது. பக்தர்களுக்கு பாபா சொல்ல வேண்டிய ஆசீர்வாதம் என்ன சொல்றாருன்னா, உதிய நம்பிக்கையோடு குடிங்க, அல்லாஹ் உங்களை ஆசீர்வதிப்பார், அல்லாஹ் அச்சா கரிகா அப்படின்னு பாபா சொல்றாரு. பாபாவுடைய வார்த்தைகள் வந்து பிரம்மதேவனுடைய வார்த்தைகள். ஏன்னா இந்த தோரகமாயில் அமர்ந்து பாபா உண்மையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டாரு. சைரம், இந்த தோரகமாய்க்கு பாபாவை நாடி வர ஒவ்வொரு பக்தர்களுமே பாபாவுடைய திருவடியை தொட்டு சாய்நாதா எங்களுக்கு உங்களை தவிர வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனமுருகி ரெண்டு சொட்டு கண்ணீர் அவருடைய திருவடியில விட்டாலே போதும், கண்டிப்பா பாபா அந்த காலகட்டத்திலிருந்து இந்த காலகட்டம் வரையும் பக்தர்களை ஆசீர்வதிக்கிறாரு. அப்படிப்பட்ட புனிதமான இந்த மசூதியில் அமர்ந்து பாபா பல பல அற்புதங்கள் பக்தர்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. பாபா கொடுக்குற இந்த அற்புதமான உதிக்கு வந்து விலை மதிப்பே இல்லை சாய்ராம். இந்த உதியை ஷிரடிக்கு போனால் ஒரு தரிசனத்துக்கு ஒரு உதி தான் கொடுக்குறாங்க. இந்த உதியை நம்பிக்கையோடு வாங்கி நீங்கள் தினந்தோறுமே இந்த உதியை உட்கொள்கிறது மூலம் உங்களுக்கு மனசார்ந்த நோய்களும் உடல் சார்ந்த நோய்களும் கண்டிப்பாக அகலும். அதுக்கு தேவை உங்களுக்கு இரண்டே இரண்டு விஷயம்தான் பாபா சொல்கிறாரு. சத்தா சபுரி, நம்பிக்கை பொறுமை. இந்த நம்பிக்கை பொறுமை வைத்து கண்டிப்பாக என் சாய்நாதர் எந்த நிலையிலாவது என்னை காப்பாற்றி அருள்வார் சொல்லிட்டு மனம் தளராமல் நம்பிக்கையோட பாபாவுடைய உதியை உட்கொள்ள உட்கொள்ள உங்களுக்கு அந்த உடலில் இருக்கிற பிரச்சனைகளும் மனசில் இருக்கிற பிரச்சனைகளும் எல்லாமே நீங்கி இறைவன் பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் மென்மேல நல்லா இருப்பீங்க. நம்ம உதியோடைய மகிமையை பற்றி பாபாவுடைய புனிதமான நூல் சாய் சச்சரிதத்தில் ரொம்பவே அதிகமாக சொல்லியிருக்காங்க. பலதரப்பு நோய்களுக்கு பாபா உதி கொடுத்து காப்பாற்றிருக்காரு. சைரம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திர பித்தளே சொல்லிட்டு பாபாவுடைய ஒரு பெரிய பக்தர், அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத ஒரு நோய், அதாவது பார்த்தீங்கன்னா காக்கா வலிப்பு தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். பல டாக்டராண்ட போயிட்டும் அவருக்கு அந்த பிரச்சனை சரி இருக்காது. பாபாவுடைய புகழை கேள்விப்பட்டு மும்பையில் பாந்திரால இருந்து அவர் ட்ரெயின் ஏறி மறுநாள் பார்த்தீங்கன்னா அவரு, அவருடைய மனைவி மற்றும் அவர் பிள்ளை மூணு பேரும் துவாரகமாய்க்கு வருவாங்க. பாபாவை பார்த்த உடனே அந்த பிள்ளைக்கு வலிப்புகள் அதிகமாக வரும். எந்த நேரத்திலாம் அந்த பிள்ளை இறந்துருவாங்க சொல்லிட்டு நினைப்பாங்க அவங்க தாயும் தகப்பனும். பாபா வந்து அமைதிக்காரு, பொறுமையாயிரு, அல்லாஹ் உன்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு அந்த உதியை வந்து பாபா அந்த குழந்தைக்கு கொடுப்பாரு. பாபா உதி கொடுத்த அந்த நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க அந்த வேர்வை விடும், கொஞ்ச நேரத்தில் அந்த காக்கா வலிப்பு நின்றுடும். அப்படிப்பட்ட பாபாவுடைய உதிக்கு வந்து மகத்துவம் அதிகமாக இருக்குது. பாபாவுடைய உதியை தினமும் உட்கொள்றதால நமக்கு பல நன்மைகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு முறை பாபாவுடைய ஒரு பெண் பக்தை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு தீராத ஒரு நோய் இருந்திருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலலாம் இறந்துடுவாங்க. அப்போ அவங்க வீட்டில் அவங்க மருமக இருக்கும், அவங்களாண்ட உதி வந்து எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். உதியை கொண்டு வாமா, நான் உதியை குடிச்சிக்கிறேன், கொஞ்சம் எனக்கு உடம்பு தேக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுடைய மருமகளும் தன்னுடைய அத்தையை சொல்கிறதுக்கு இணங்க நேராக சாமி ரூமுக்கு போயிட்டு அந்த பாக்ஸில் இருக்க டப்பாவை, உதி டப்பாவை கொண்டு வந்து கொடுப்பாங்க. திறந்து பார்த்தா உதி எதுவுமே ஸ்டாக் இருக்காது. இவங்களுக்கு ஆச்சரியமாகும், என்னடா நம்ம வீட்டில் உதி எப்பவுமே இருக்குமே, உதி இல்லாமல் போயிடுச்சு. உடனே பக்கத்தில் அவங்களுடைய தம்பி வீடு இருக்கும், அங்கேயே போய் உதி வாங்க சொல்லுவாங்க. அவங்க வீட்லேயும் உதி இருக்காது. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. மீண்டும் மருமகளை சொல்லுவாங்க, மறுபடியும் ஒரு ட்ரிப்பு செக் பண்ணுமா, உதி இருக்கும் அப்படின்னுவாங்க. ஏங்க நான் மறுபடியும் மறுபடியும் பார்த்தேன் உதியே இல்லை, ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க மருமக சொல்லுவாங்க. மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பாபாண்ட மனமுருகி வேண்டுவாங்க, சாய்நாதா என்னுடைய உடல் வந்து உயிர் என்னத்துக்குன்னா பிரியும், அதனால் ஒரு முறையாவது உங்களோட அற்புதமான தரிசனத்தை நான் பார்க்கணும், உதியை நான் உட்கொள்ளணும் அப்படின்னு சொன்ன உடனே பாபா ஒரு தெய்வீகமான காட்சி அந்த அம்மாவுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்து பாபா அவங்க வீட்டுக்குள்ளே போகிறத அந்த காட்சியை, சுந்தரமான காட்சியை அந்த அம்மா பார்ப்பாங்க. பாபா அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த உதியோடைய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பாபா தன்னுடைய வரநல்கம் கரத்தால் அந்த உதியை போடுவார். இந்த அம்மா வந்து அந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு தன்னுடைய மருமக்களை சொல்லுவாங்க, பாபா நம்ம வீட்டு வாசலுக்குள்ளே உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பாக்ஸில் உதியை போட்டிருக்காரு, அந்த உதியை எடுத்துன்னு வந்து கொடுங்க, சீக்கிரம் பாபாவை பாருங்கன்னு இவங்கெல்லாம் அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. மறுபடியும் அவங்க அத்தை சொன்ன பிறகு அந்த மருமக வந்து வேண்டா வெறுப்பாக போயிட்டு அந்த பாக்ஸை, உதி பாக்ஸை கொண்டு வருவாங்க. பார்த்தா அந்த உதி பாக்ஸு கனமாக இருக்கும். திறந்து பார்த்தா அவ்வளோ உதி இருக்கும். பாபா வந்து உதியை கொடுத்துட்டு போயிருக்காரே, நீங்கள் சொன்னால் நம்பலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தப்படுவாங்க எல்லாமே. அந்த உதியை அந்த அம்மா உட்கொள்ளின பிறகு அவங்களோட நோய்கள் வந்து படிப்படியாக குறைஞ்சி அந்த அம்மா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. பாபாவுடைய உதி வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சக்தி படைத்த ஒரு உதி சேரம். அந்த உதியை வந்து நீங்கள் சர்தா சபுரி நம்பிக்கை பொறுமையோட உட்கொள்ள உட்கொள்ள உங்கள் உடலில் ரத்தத்தில் கலக்க கலக்க உங்களுக்கு உடல் சார்ந்த நோய்களும் மனசார்ந்த நோய்களும் பாபா முழுமையாக அகற்றுவார். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜெய். அல்லா மாலிக்.